தமிழகத்தில் அரசு மருத்துவக் கல்லூரிகளில் போதுமான ஆசிரியர் நியமனம், சிறந்த கட்டமைப்பு ஆகியவற்றை திமுக அரசு செய்து தருவதில்லை என்ற குற்றச்சாட்டு வெகு காலமாகவே உள்ளதாக முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். அத்துடன் ஒவ்வொரு ஆண்டும் தேசிய மருத்துவ ஆணையம் இந்த குற்றச்சாட்டுகள் மீது ஆய்வு செய்து இருக்கும் குறைகளை சுட்டிக்காட்டி சம்பந்தப்பட்ட மருத்துவ கல்லூரிகளின் அங்கீகாரத்தை ஏன் ரத்து செய்யக்கூடாது என்று கேட்பதும் அதற்கு மழுப்பலாக அரசு தரப்பில் பதிலளிப்பதும் வாடிக்கையாக உள்ளது என்றும், தமிழக அரசின் உறுதிமொழி அடிப்படையில் அங்கீகாரம் ரத்து செய்யப்படாவிட்டாலும் கூடுதல் இடங்களுக்கு ஒப்புதல் தர தேசிய மருத்துவ ஆணையம் மறுத்து வருகிறது. அதன்படி புதிதாக துவங்கிய பத்து மருத்துவக் கல்லூரிகளில் தலா ஐம்பது எம்பிபிஎஸ் இடங்களை கூடுதலாக ஏற்படுத்தும் கோரிக்கையை தேசிய மருத்துவ ஆணையம் மறுத்துவிட்டது. திமுக அரசின் மெத்தன போக்கால் ஐநூறு பேரின் மருத்துவ கனவு சிதைந்துவிட்டது என்றும் ஓ பன்னீர்செல்வம் குறிப்பிட்டுள்ளார். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில் பிரகாரத்தில் இரண்டு பேர் பிரியாணி சாப்பிட்டது குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்கின்றனர். இந்நிலையில் ஆண் பெண் என இரண்டு பேர் ஐந்தாம் பிரகாரத்தில் அமர்ந்து முட்டை இறைச்சியுடன் பிரியாணி சாப்பிட்டுள்ளனர். அதிர்ச்சியடைந்த பக்தர்கள் அளித்த தகவலில் அவர்கள் இருவரையும் கோவில் ஊழியர்கள் பிடித்து திருவண்ணாமலை டவுன் போலீசில் ஒப்படைத்துள்ளனர். போலீசார் அவர்களை விசாரித்து வருகின்றனர். கோவிலின் நான்கு கோபுர வாயில்களிலும் பக்தர்களை சோதனை செய்த பின்பே அனுமதிக்க போலீசார் பணியில் நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்கள் கண்டுகொள்ளாமல் பக்தர்களை உள்ளே செல்ல அனுமதிப்பதால் இதுபோன்று அசைவ உணவுகளை கோவிலுக்குள் எடுத்து சென்று சாப்பிடும் வாய்ப்பு உருவாகியுள்ளதாக பக்தர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் மீண்டும் தலைநிமிர முடியாத அளவிற்கு திமுகவை தோல்வியடைய செய்ய வேண்டும் என்று அதிமுக கொள்கை பரப்பு துணை செயலாளர் நடிகை கௌதமி கூறியுள்ளார். அத்துடன் தமிழகம் முழுவதும் அனைத்து தொகுதிகளுக்கும் சென்று மக்களை சந்தித்து தான் பேச உள்ளதாகவும், ராஜபாளையம் தொகுதியில் நிற்பது குறித்து நான் ஒன்றும் யோசிக்கவில்லை என்றும், தமிழகத்தில் கூட்டணி ஆட்சியா என்பது குறித்து இந்த நேரத்தில் பெரிய ஆராய்ச்சி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நான்கு ஆண்டு திமுக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற நிலை உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக மீண்டும் தலைநிமிர முடியாத அளவிற்கு பாடம் புகட்ட வேண்டும். இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் அதிமுக வெற்றி பெற பிரச்சாரம் செய்வேன் என்றும், திமுக கூட்டணியில் இணைந்து ராஜ்யசபா சீட் பெற்ற கமல் குறித்த கேள்விக்கு மனிதர்கள் யாராக இருந்தாலும் சொன்னதை செயல்படுத்துவதில் திடமாக இருக்க வேண்டும் என்றும் நடிகை கௌதமி பதிலளித்துள்ளார்.
திமுக துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது நாட்டின் உள்துறை அமைச்சர் என்ற தகுதியை மறந்து அவதூறுகளை அள்ளி வீசுவதும், மாற்றுக் கட்சி ஆட்சி நடந்தால் ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டுகளை சொல்வதும் கூட்டாட்சி தத்துவத்திற்கு அழகல்ல. மாநில மத்திய அரசுகளுக்கு இடையே இருக்கும் சுமூக உறவிற்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசியுள்ளார். அவரது பேச்சை மக்கள் ஏற்க மாட்டார்கள். திமுக ஆட்சியில் தொன்னூற்றி எட்டு புள்ளி ஐந்து சதவீத தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. ஆனால் பத்து சதவீத வாக்குறுதிகளை மட்டுமே நிறைவேற்றியுள்ளதாக அமித்ஷா தவறான தகவலை கூறியுள்ளார். தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றியது பற்றி நேருக்கு நேர் விவாதிக்க அமித்ஷா தயாரா? அமித்ஷா, மோடி ஆகியோரை பார்த்து எங்களுக்கு எந்த பயமும் இல்லை. திராவிட சித்தாந்தம் இருக்கும் வரை பாஜகவால் தமிழகத்தில் ஆட்சிக்கு வர முடியாது. நாங்கள் டெல்லியோ ஹரியானாவோ மகாராஷ்டிராவோ அல்ல, தமிழகம். தமிழகத்தில் பாஜக கூட்டணி ஆட்சிதான் அமையும் என அமித்ஷா கூறியுள்ளார். எப்படிப்பட்ட கூட்டணி அமைத்தாலும் அதை எதிர்கொள்ளும் திறன் முதலமைச்சர் stalin உக்கு உண்டு என்றும் ஆ ராசா பேசியுள்ளார். அரசு பேருந்தை முன்கூட்டியே இயக்குவது தொடர்பாக ஏற்பட்ட வாக்குவாதத்தில் மதுரை ஆரப்பாளையம் பேருந்து நிறுத்தத்திற்கு வந்த கோவை தாராபுரம் கிளை பேருந்து ஓட்டுநரை செருப்பால் அடித்த பேருந்து ஸ்டாண்ட் உதவி மேலாளர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் செருப்பால் அடித்த நபர் தன் செயலுக்கு வருத்தம் தெரிவித்தும் தன் மீது நிர்வாகம் எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு கட்டுப்படுவதாகவும் தெரிவித்து வீடியோ வெளியிட்டுள்ளார். திருநெல்வேலி பாளையங்கோட்டை ரயில் நிலையத்தில் மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஹிந்தி எழுத்துக்களை அழித்த வழக்கில் திமுக மாநில நிர்வாகி உட்பட ஏழு பேருக்கு தலா இரண்டாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. திருநெல்வேலி பாளையங்கோட்டை ரயில் நிலையத்தில் பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி திமுக மாநில பொறியாளர் அணி துணைச் செயலாளர் ராஜவர்மன் உட்பட ஏழு பேர் ரயில் நிலைய பெயர் பலகையில் இருந்த ஹிந்தி எழுத்துக்களை கருப்பு பெயிண்ட் கொண்டு அழித்தனர். மேலும் ஹிந்திக்கு எதிராக கோஷமிட்டனர். இது தொடர்பாக ரயில்வே போலீசார் வழக்கு பதிவு செய்து திருநெல்வேலி நான்காவது குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் வழக்கு நடத்தினர். நீதிபதி வழக்கை விசாரித்து ஏழு பேருக்கும் ஒரு மாதம் சிறை தண்டனை அல்லது தலா இரண்டாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து தீர்ப்பளித்தார். ஏழு பேரும் தலா இரண்டாயிரம் ரூபாய் அபராதம் செலுத்தினர். அரசு பணி தொடர்பான நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் போது தான் அரசியல் கேள்விகளை தவிர்ப்பதாக மதிமுக முதன்மை செயலர் துரை வைகோ கூறியுள்ளார். திருச்சி எம்பியும் மதிமுக முதன்மை செயலாளருமான துரை வைகோ அவரது தொகுதியில் முகாமிட்டு அரசு மற்றும் அரசியல் நிகழ்வுகளில் பங்கேற்றார். அப்போது அரசியல் தொடர்பாக அவரிடம் கேள்விகள் எழுப்பிய போது அரசு நிகழ்ச்சியில் அரசியல் கேள்வி கேட்க வேண்டாம், அதற்கு தனியாக பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி அனைத்து கேள்விகளுக்கும் பதிலளிக்கிறேன் என்று கூறினார். அதே போலவே ஐடி பார்க் சாலை விரிவாக்கம், சோழமாதேவியில் புதிய பாலம் கட்டுதல், திருவெறும்பூர் ரயில்வே ஸ்டேஷன் மற்றும் பேருந்து நிலையத்தை இணைக்கும் சாலை, ரயில்வே ஸ்டேஷன் சுரங்கப்பாதை என பல்வேறு அரசு நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்ற அவர் ஓரிடத்தில் கூட அரசியல் பற்றி எதுவும் கூறவில்லை. ஆய்வுப் பணிகளை மட்டுமே அவர் மேற்கொண்டார்.